இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ரெனால்ட் டஸ்டருங்க, ஒயிட் கலர். ஸோ டஸ்டர் அப்படின்னாலே ஒரு SUV type வண்டி, 20 கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். 5 பேர் உட்கார்றதுக்கு நல்ல ஸ்பேஸ் இருக்குங்க. வண்டி ஒரு லக்ஸூரியஸாக இருக்கும். மைலேஜும் உங்களுக்கு தெரிக்க விட சும்மா 20 கிலோமீட்டர் மேலே மைலேஜ் கொடுக்கும். ரெனால்ட் டஸ்டரு இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாமே நல்லா இருக்குது. ஃப்ரண்ட்டில் டயர்ஸ் பொறுத்த வரைக்கும் ஒரு 60% இருக்கும். ஸோ எக்ஸ்டீரியர் நல்லா இருக்குங்க, ஒரு குவாலிட்டியான வண்டி. அப்படியே இன்டீரியர் பார்க்கலாம். ஸோ இன்டீரியர் பொறுத்த வரைக்கும் நியூ சீட் கவருங்க. சீட் கவர் போட்டு இப்போ தான் ரெடியாக இருக்குது, புது சீட் கவரு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரண்டில் 2 ஏர் பேக் வரும். வண்டியில் ஏசி ஈசி எல்லாமே பக்கா ஒர்க்கிங் கண்டிஷன். 4 பவர் விண்டோ பக்கா ஒர்க்கிங் கண்டிஷனு. ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் 6 ஸ்பீடு மேனுவல் கியர் பாக்ஸுங்க, 6 ஸ்பீடு இருக்குது உங்களுக்கு. இந்த வண்டிக்குமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லோன் வசதி எல்லாமே பண்ணி கொடுப்பாங்க. பேக்கில் டயர் பார்த்தீங்கன்னா ஒரு 30-40% இருக்கும். ஸோ பாருங்கள், ஒரு 5 பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாங்கனால பெரிய வண்டி SUV type எப்படின்னாலே உங்களுக்கு உள்ள 5 பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். ஸோ ரியர் ஏசி வந்துடும், அதை நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிற மாதிரியும் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு கூலிங் தேவையோ நீங்கள் அந்தளவு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ரெனால்ட் டஸ்டர் ரியர் உங்களுக்கு சென்சார் வந்துடும். வண்டி பார்த்தீங்கன்னா RXZ DC இன்ஜினோட வந்துடும். அப்புறம் பின்னாடி பூட் ஓப்பன் பண்ணுங்கள். ஸோ பூட்டு பெரிய பூட்டாக இருக்கும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அதில் பின்னாடி சீட்டும் போட்டு வச்சுருப்பாங்க. ஸோ இந்த பூட்டு பாருங்கள் எவ்வளோ பெரிய பூட்டுன்னு. இதில் வேணால் நீங்கள் 2 சீட்டு கூட போட்டு வச்சுக்கலாங்க. அந்த மாதிரி கூட நீங்கள் அரேஞ்ச்மெண்ட் பண்ணிக்கலாம். ஸோ ரெனால்ட் டஸ்டருங்கிற போது நல்ல பெரிய வண்டி, ஒரு பெரிய ஃபேமிலிக்கு நல்லாயிருக்கும். அதே மாதிரி நிறைய ஸ்பேஸ் இருக்கும், நல்ல மைலேஜ் கிடைக்கும், ஒரு குவாலிட்டியான இன்டீரியர் எல்லாமே பக்காவாக இருக்கும். ஸோ வாங்க உங்களை வண்டியை ஸ்டார்ட் பண்ணி காமிக்கிறேன். 4 பவர் விண்டோ வந்துடும், சேஃப்டிக்கு 2 ஏர் பேக்கு. 2013 மாடல். ஸோ இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 2 ஓனர் இருக்காங்க. 1,16,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. டீசல் வண்டி. வண்டியோட இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாமே குவாலிட்டியாக இருக்குது. ஸோ வாங்க உங்களுக்கு வண்டியை ஸ்டார்ட் பண்ணி பேனட் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். நான் இப்போ ஸ்டார்ட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள்.
இந்த வண்டியோட விலை பார்த்தீங்கன்னா 4,25,000 சொல்கிறாங்க. இது நெகோசியல் ப்ரைஸ் தான், ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. நேரில் வந்தீங்கன்னா இன்னும் நிறைய கம்மி பண்ணி கொடுப்பாங்க. வண்டி உங்களுக்கு சூப்பராக இருக்கும். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா 3 லட்சம் வரைக்கும் லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. ஸோ என்ன டவுட்னாலும் கூப்பிடுங்க. நல்ல வண்டிங்க, நல்ல கண்டிஷனில் இருக்குது.